ரமேஷ் சார், எப்படி பார்க்குறீங்க? குறிப்பிட்டு 12 நடைமுறை சிக்கல்களை வந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. தற்போது முதலமைச்சரும் வந்து கடுமையாக வந்து விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
இல்ல, அவங்க பேசுறது கேட்டேன். சகோதரி லட்சுமி அவர்கள் முன்வைத்த வாதங்கள் எல்லாத்தையுமே நான் கேட்டேன். இதுல வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடு, இன்னும் சொல்லப்போனா ஒரு ஹிப்போக்ரசி தான் வந்து இந்த அரசியல் இருந்து வெளிப்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை என்னிடம் இருக்கிறது. முதல் விஷயம், இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்ல மும்மொழி கொள்கைகளை வைத்துக் கொண்டு இவங்க வந்து ஆனா அரசு பள்ளியில மட்டும் இருமொழி கொள்கை என்ன பண்ணணும்னா இது சமூக நீதியா? மாணாக்கர்கள், அதுவும் வந்து அடித்தட்டிலிருந்து வரக்கூடிய மாணாக்கர்கள், அவங்க இன்னொரு மொழி படிச்சு அதன் வாயிலாக அவங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான ஒரு வழி கிடைக்குமானால், நான் திரும்பவும் சொல்றேன், இது இந்தி திணிப்பையோ இந்தி மொழியை பற்றியான ஒரு பார்வை இல்லை. அது எந்த மொழியா வேணா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை மறுப்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயமா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி.
இல்லை, மாநில முதலமைச்சர் இதை வந்து சேர்த்திங்க.
அடுத்தது ரெண்டாவது,
மாநில முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இருமொழி கொள்கையினுடைய வெற்றியை வந்து மிகப்பெரிய ஒரு பட்டியலிடுறாங்க. இருமொழி கொள்கை மூலமாக தமிழக மாணவர்கள் பெற்றது எவ்வளவோ இருக்கு அப்படிங்கிறாங்க.
இருங்க,
இன்னொரு மொழி வரும்போது வந்து அது அறிவுச்சுமையாக மாறிடுது அப்படிங்கிறாங்க.
ரைட்டு, இருமொழி கொள்கை மூலமா என்னன்னு சொல்றேன்.
சேர்த்தியை நீங்கள் சொல்லலாம்.
இல்ல இல்ல இல்ல, அது எப்படிங்க அறிவு? அப்போ அவங்க நடத்துற அறிவுச்சுமை, அவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல அந்த அறிவுச்சுமை கிடையாதா? அது பரவாயில்லையா? வசதியானவர்களுக்கு அறிவுச்சுமையை கொடுக்கலாம், அப்ப மட்டும் அறிவுச்சுமை கிடையாது, அது வேல்யூ அடிஷன் ஆயிடுது.
ம் ம்
ஆனா அரசு பள்ளியில படிக்கும் போது மாணவர்களுக்கு மட்டும் அறிவுச்சுமை ஆயிடுமா?
ம்
நான் என்ன சொல்றேன், கணக்கை கத்துட்டு என்ன பண்ண போறீங்க? அது ஒரு அறிவுச்சுமை வேண்டாம். வரலாறை கத்துட்டு என்ன பண்ண போறீங்க? அது ஒரு அறிவுச்சுமை வேண்டாம். எல்லாத்தையும் அப்படியே சொல்லிட்டே போயிடலாமா? அதே மாதிரி அனைத்து மாணாக்கர்களுக்குமான பேசு
இல்லை, மொழிங்கிறது வந்து பேசுவதற்கும் இல்லை வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான விஷயமா இருக்கு. நீங்கள் சொல்லக்கூடிய வரலாறோ இல்லை மேக்ஸோ வந்து அவங்க தொழில்முறையை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அதுதானே மிக முக்கியத்துவமான ஒரு சப்ஜெக்டாக வச்சுருக்காங்க.
ஏங்க அப்போ இல்ல, லாங்குவேஜும் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எந்த வேலைக்கு போறீங்கன்னாலும் அதற்கு முக்கியமான தேவை கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷனுக்கு ஒரு முக்கியமான தேவை அப்படி கருவின்னு சொன்னோம்னா அது மொழி.
ஏஐ டிரான்ஸ்லேட்டர்
ஒரு நிமிஷம் சார், நீங்க
முடிச்சிட்டோம்.
இல்ல, அதே இருக்கும்
ஃபர்ஸ்ட் ஒன்
எல்லாம் மெத்த படித்த
சார்.
முடிச்சிட்டோம் சார்.
மேதாவிகள் சார்.
நீங்க அவ்வளோலாம் கஷ்டப்படவே வேணாம்.
நீங்க மெத்த படித்த மேதாவிகள், கொஞ்சம் அமைதியா கேளுங்க.
நீங்க எல்லாம் கஷ்டப்படவே வேணாம் சார்.
நீங்க பேசின உளறுதல்கள்லாம்
இவ்வளோ
சுலைமான் சார், ஃபர்ஸ்ட் ஒன் முடிச்சிட்டோம்.
கேட்டோம், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. பொறுமையா பெருமையா பேச கத்துக்குங்க முதல்ல.
பேசுங்க பேசுங்க
நான் வாதத்தை வைத்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்டமா நீங்க பேசலாம்.
ஓ ஓகே
அதை நானே
பேசுங்க பேசுங்க
ரமேஷ் சார், நீங்க தொடருங்க சார்.
எதிர்த்து இல்ல.
ரமேஷ் சார், நீங்க தொடருங்க.
பேசுங்க பேசுங்க, நாகரிகமா பேசுங்க.
அடுத்த விஷயம், கடந்த காலங்கள்ல நவோதயா பள்ளிகள்லாம் வந்து கொண்டு வருவதற்கான விஷயங்கள்லாம் நடந்தப்ப அதெல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கிறத. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்போ PM Shri இந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் சொல்றாங்கன்னா நீங்க ஒரு பக்கம் என்ன சொல்றீங்க, எத்தனை பள்ளிகளை மூடி இருக்காங்கன்னு முதல்ல கேளுங்க. தமிழ்நாட்டுல அரசுடைய உதவி பெறும் பள்ளிகள்ல எத்தனை பள்ளிகள் தொடர்ந்து செயல்படுத்த, வருஷம் வருஷம் எத்தனை பள்ளிகளை மூடி இருக்காங்க, இல்ல மாணாக்கர்கள் சேர்க்கை எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு கேளுங்க. நாங்க அந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்தி பல பேர் எவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாகிருக்காங்கிறதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டாக்க தெரியும். இதுல முக்கியமா நீங்க பார்க்கக்கூடிய ஒரு இல்ல, ஒரு நிமிஷம் வரேன், நான் நம்பர்ல சொல்றதுக்கு முன்னாடி வரேன், முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு வரேன்.
நீங்களே அந்த நம்பர் சொல்லுங்க சார், நம்பர் சொல்லுங்க. இருக்கார் அவர் dmk. ஓகே.
கடந்த ஆட்சி காலத்துல எடப்பாடி அவர்கள் சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, பெரும்பாலான சாலரிகள் ஆசிரியர்களுக்கே போகுது, வரக்கூடிய நம்ம பட்ஜெட்ல இருக்கக்கூடிய பணம் எல்லாம். அப்படின்னாக்க என்னுடைய கேள்வி, இன்னொரு மொழிக்காக நீங்க ஆசிரியர் அப்பாயிண்ட் பண்ணணும்னா அது இன்னும் ஒரு பெரிய நிதிச்சுமையை ஏற்படுத்தும்னு பயப்படுறாங்க. அதனாலையும் இதை செய்வதற்காக தயாரா இல்லை அப்படிங்கறத நான் பாக்குறேன். இன்னொன்னும், தனியார் பள்ளிகளையும் தனியார் கல்விக்கூடங்களை பொதுவாக ஊக்குவிப்பதற்காகவும் இவங்க இந்த மாதிரியாக செயல்படுறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். சகோதரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாங்க, பாடத்திட்டம் அந்த இதுல வந்து ஒரு 20% ஸ்கூல்ஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு நிதிச்சுமை கம்மி தானே, கொடுத்துக்கலாமே, அங்க எப்படி நடத்த போறத பார்க்கலாம். இவங்க என்ன சொல்றாங்க உடனே, அங்க இருக்க பாடத்திட்டங்கள்லாம் மாறும். கேட்டா வள்ளுவர் வந்து வெள்ளை உடை அணிய மாட்டார். ஏங்க அண்ணா அறிஞர் அண்ணான்னு இவங்க எல்லாம் போற்றக்கூடிய அவருடைய டெஸ்க்லயே ஒரு போட்டோ இருக்கு, அதுலயே காவி போட்டு பட்டை போட்டு தான் இவர் இருந்தாரு, திருவள்ளுவர் இருந்தாரு. இப்போ நீங்க எல்லாத்தையும் அவரது அத்தனையும் உருவி விட்டு இவருக்கு வெள்ளை அங்கியை போட்டு விட்டுட்டு இன்னும் முழுக்க அங்கி தான் போட்டு விடல, அவரை வந்து நீங்க வந்து திருவள்ளுவர்னு சொல்றீங்க.
இல்ல, அரசு அங்கீகரித்த படம் அப்படிங்கிறது வந்து
அதுல நீங்க மாத்த முடியாதுங்க. அவருக்கு ஒரிஜினல் என்ன இருக்கோ அதுதான் போட முடியும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு மாத்திட்டு அவர் தான் திருவள்ளுவர் நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இல்ல சார், அரசு அங்கீகரித்த படம் நான் சொல்றேன். அது
அரசு தவறுன்னு சொல்றேன். அரசு எப்படி தன்னுடைய இஷ்டத்திற்கோ தன்னுடைய கொள்கைக்கோ ஒருவரை மாற்றிவிட்டு அப்புறம் வந்து நானே கேட்கிறேன், நாளைக்கு ஒரு bjp அரசு வருதுங்க, அவங்க வந்து காவி உடையை மற்ற இது மதத்தின் இதுவாக இருக்கக்கூடிய கடவுளர்களுக்கு போட்டுவிட்டு இதுதான் அரசின் கொள்கைன்னு சொன்னா ஏத்துப்பீங்களா?
இல்ல சார், நான் வந்து பள்ளியில படிக்கும் போதும் சரி, இல்லை நீங்க பள்ளியில படிக்கும் போதும் சரி, திருவள்ளுவர் எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அப்ப என்ன சொல்லுவீங்க நீங்க? ஏங்க ஆமாங்க, திராவிட ஆட்சியின் அவலங்க அது. நான் அதுதானே பிரச்சனை, அதைத்தானே நான் சொல்றேன். ஒரு பாதிரியார் சொல்றாரு, நாங்க வந்து சுவிசேஷ விஷயங்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் வந்து கல்வி இதுல வந்து திணிச்சிருக்கோம், அப்படியே அழகா இடைச்சொருக்கி இருக்கோம்னு ஒருத்தர் ஓப்பனா பேசுறாரு. அது எந்த வித ஒரு மோசமான ஒரு விஷயம்னு நீங்க பாருங்க. அது சொல்லலாமா? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா? இல்லைன்னா நீங்க வந்து கட்டுக்கதைகள் எல்லாம் போலியான கட்டுக்கதைகள்லாம் வச்சிருக்கீங்க. யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தோம், திராவிடத்தின் தந்தைக்கு யுனெஸ்கோ அவார்டு எல்லாம் போட்டு, யுனெஸ்கோல அந்த மாதிரி ஒரு அவார்டு இருக்கா? அந்த மாதிரி கொடுத்தாங்களா? அந்த மாதிரி பாடத்திட்டத்தை தானே நீங்களும் நானும் படிச்சோம்.
ம்
அது வந்து நியாயமான ஒரு விஷயமா? இது திராவிட புரட்டு இல்லையா?
சரி
இது வரலாற்று புரட்டு இல்லையா? அப்ப அதையெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
சரி,
அதே மாதிரி நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். நீங்க என்ன சொன்னீங்க, மாணாக்கர்களை ஆன்டி நீட்டுக்கு எதிராக நாங்க மாணாக்கர்களை போய் சந்திக்க போறோம். எந்த மாணாக்கர்கள்? +1 +2 கூட காமர்ஸ் படிக்கக்கூடிய மாணாக்கர்கள், அவங்க இவங்களெல்லாம் போய் இவங்க சந்திச்சா அது சமூக நீதிக்கான விஷயம். அதே பாஜக சார்ந்தவர்கள் மாணாக்கர்கள் கிட்ட அவங்களுடைய வாழ்க்கைக்கான இந்த மும்மொழி கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போனா இது அரசியல் செய்யறது. அப்போ இது இந்த இரட்டை நிலைப்பாடா இல்லையா?
சரி,
அதே மாதிரி உங்கள மும்மொழி கொள்கையே இல்லையா? நான் கேட்கிறேன், தமிழக அரசு நடத்தக்கூடிய இந்த பார்டர்ல நடத்தக்கூடிய பல கல்வி இதுல வந்து தெலுங்கு, ஒரு நிமிஷம் இருங்க, உருது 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 பள்ளிகள் இல்லையா?
அது எல்லாமே விதிவிலக்குன்னு தான் சொல்றாங்க. பார்டர்ஸ்ல இருக்கக்கூடிய மலையாளம், தெலுங்கு, கன்னடம், உருதுன்னு மட்டும் வேணாம் சார், எல்லாமே சொல்றேன்.
தமிழக அரசு உருது பள்ளி நடத்தலையா?
மலையாளம், தெலுங்கு,
அது மட்டும் எப்படி உருது மட்டும் எப்படி உங்களுக்கு வந்து மும்மொழியில வராது? உருது மட்டும் மொழியில வந்து உங்களுக்கு கணக்குலயே வராது. அப்ப அது மட்டும் என்ன, அது எந்த மொழி?
அதாவது வட மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மற்ற மொழிகள் வந்து பயிற்றுவிக்கப்படுகிறது, அதுல வந்து விதிவிலக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் உங்களுடைய.
இல்ல உங்களுக்கு இந்தி அந்நிய மொழினா, சமஸ்கிருதம் அந்நிய மொழினா உருது என்ன மொழி? அதுதானே நீங்க உங்களுக்கு தேவையான உங்க அரசியல் காரணத்துக்காகவும் ஓட்டுக்காகவும் நீங்க வந்து விதிவிலக்கு வச்சிருக்கீங்க இல்ல?
சார், வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி தராங்க சார்.
ஏங்க நானும் அதே தான் சொல்றேன். வெளிமாநிலத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க வந்து இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டீங்கன்னா எந்த மாநிலத்துல இப்ப நீங்க நான் என்ன எதுக்காக வந்து நீங்க வந்து என்ன சொன்னா கூட நீங்க வந்து மற்ற சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை நடத்தக்கூடிய மற்ற இது கேந்திரிய வித்யாலயா போன்றதுல ஏன் அரசியல்வாதிகள் அவங்க பிள்ளைய போய் சேர்க்கிறாங்க? தமிழ் வழி கல்வி ஏன் ஒரு ஆர்டர் போட சொல்லுங்க, தைரியம் இருந்தா இந்த அரசுக்கு. IAS IPS இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய MLA MP வரைக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் அவங்க குழந்தைகள் அத்தனை பேரும், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், பொறுமையா கேளுங்க.
அது ஏன் தமிழ்நாடுன்னு சுருக்கிறீங்க? தமிழ்நாடுன்னு ஏன் சுருக்கிறோம் சார் நம்ம?
அவங்களுடைய குழந்தைகள் அவங்க பேரன் பேத்தியில இருந்து பிள்ளை குட்டி வரைக்கும் அத்தனை பேரையும் நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைப்போம். காரணம் என்னன்னா எங்க திராவிட மாடல்ல இந்த ஸ்கூல்ல எல்லாம் பிரமாதமா பாடத்திட்டம் இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு. அதனால அவங்க வந்து அரசு பள்ளியில தான் படிப்பாங்கன்னு தைரியம் இருந்தா ஒரே ஒரு சட்டம் இயற்றி அதை மேண்டேட் பண்ண சொல்லுங்க.
சரி
நான் ஒத்துக்கிறேன், உங்க திராவிட மாடல் தான் இருக்கிறதுலே அதி உன்னதமான, உலகத்திலேயே தலை சிறந்த, நீங்கள் எல்லாம் போற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடத்திட்ட இது.
சரி
அதனாலதான் வந்து எல்லாமே ரிஃபார்ம்ஸ் வந்துருச்சுன்னு நான் ஒத்துக்கிறேன்.
சரி சரி ரமேஷ் சார் குறுக்கிட்டீங்க.
குயிக்கா சொல்லுவேன், தோழர் வந்து எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். ஆனா அவர் சொன்ன விஷயத்துல வந்து தப்பான ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அதாவது நீங்க தமிழ் மொழிக்கு வளர்ப்பதற்குன்னு சொல்லிட்டு அலாட் பண்ற ஃபண்டு, நீங்க அலாட் பண்ற ஃபண்டு கத்துக்காதவங்களுக்கு அலாட் பண்ணதை தவிர நீங்க தமிழ் மொழியை பேசுறவங்களுக்கோ இதுக்கோங்கிறது கிடையாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா தமிழ் குழந்தைகளுக்கு அலாட் பண்ண நீங்க பாத்தீங்கன்னா கணக்கு போட்டு பாருங்க, அது ஸ்டேட் வைஸ் பாருங்க, நீங்க நேஷன் வைஸ் பாருங்க, எல்லாமே பாருங்க.
ஆனா அப்பா எங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஐயா எனக்கு தெரியும். தனி நபர் நான் இப்ப கேக்குறேன், பெர் கேபிட்டா
ஒண்ணு இல்ல, கடைசியா
முடிச்சுட்டு முடிச்சுட்டு
இன்கம்
ஒரே ஒரு வார்த்தை
முடிச்சுட்டு வரேன்,
சொல்றோம். பெர் கேபிட்டா இன்கம்ங்கிறது என்ன?
இல்ல, ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் தோழர் பதில் சொல்லிட்டு நான் கேட்கிறேன்.
முடிச்சுட்டு முடிச்சுட்டு வரேன்.
இல்ல இல்ல தோழர் நான் சொல்லிடுறேன்.
எல்லாருக்கும் 4 லட்சம் கோடி 5 மக்கள் கொடுக்குறாங்க.
வரேன் சார், வரேன் சார், முடிச்சுட்டு வரேன்.
ஐயா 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 நான்
ஒரு பெர் கேபிட்டா இது ஒரு
ரமேஷ் சார் சுருக்கமாக
ஒரே
அளவீடு, அதை கூட புரிஞ்சுக்கல
முடிங்க சார்.
தோழர் இல்ல இல்ல தோழர் இருங்க, நான் உங்களுக்கு உங்க பதில கேட்கிறேன்.
பாவம். நீங்க அந்த வலதுசாரி பட்டம் போட்டதுல இருந்து உங்களுக்கு பாவம் எதையும் சிந்திக்க மறுக்கிறீங்க.
இல்ல இல்ல நான் உங்க பதில கேட்கிறேன்.
சிந்திப்பீங்க ஆனா மறுக்கிறீங்க.
இல்ல தோழர் நான் உங்க பதில கேட்கிறேன். ஒரே நிமிஷம், அந்த கேள்வி, ஒரே கேள்வி. 2025ல ஒரு ரிப்போர்ட்
நான் கேட்கிறேன்,
சார் சார் முடிக்கட்டும்
கம்யூன்
ரெண்டு மொழியும் நீங்க
சார். லெனின் சார்,
மேகசின்ல கம்யூன் மேகசின்ல
சமமா பார்த்திருந்தா சமமா
திரு லெனின்,
தோழர் ஒரு நிமிஷம்,
தானே நிதி ஒதுக்கி இருக்கணும்.
திரு திரு லெனின்,
தோழர் ஒரு நிமிஷம், தோழர் ஒரு நிமிஷம்,
ஒன்றுக்கு ஏன் கோடி கோடியா கொடுக்குறீங்க,
திரு லெனின் டைம்
தோழர்
இன்னொன்னு ஏன் கொடுக்கல?
இல்ல.
ஒரு நிமிஷம்,
அதுக்கு சொல்லுங்க,
திரு லெனின்
தோழர் ஒரு நிமிஷம், தோழர் ஒரு நிமிஷம், தோழர் ஒரு நிமிஷம்.
அறிவு நாணயத்தோட சொல்லுங்க, நான் சமாதானம் அடைகிற அளவுக்கு.
தமிழ் வளர்த்த இல்ல தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்த்த லட்சணத்தை பத்தி நான் சொல்றேன். கம்யூன் மேகசின்லயே வந்து வந்த ஒரு ஆர்டிக்கிள் ஜனவரி மாசம் 29 வந்து திராவிடியன் மாடல் எஜுகேஷன் போட்டு அழகா போட்டிருக்காங்க. 64% 5ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 2ஆம் வகுப்பு புத்தகத்தை
இது நிறைய நான் விவாதங்கள்
சார் வரேன் சார்,
படிக்க முடியவில்லை ஒழுங்காக.
பேசியிருக்கேன்.
அதே மாதிரி தமிழ் பாட புத்தகத்தை அதே
செகண்ட் ரவுண்டில் வரேன் ப்ளீஸ்.
குஜராத்தில்
மாதிரி
வரேன் சார், சார் டைம் இல்லை சார்,
90%ங்க
60%
எல்லாருமே பேசணும்.
பேசிக் கூட்டல் தெரியல
எட்டாம்
திரு லெனின்,
குஜராத் பள்ளிகளை
வகுப்பு மாணவர்கள்
எல்லாரும் பேசணும் ப்ளீஸ்.
படிக்கிறவங்க.
ஒரு கணக்குல பேசிக்கா இருக்கக்கூடிய வகுத்தல்களை முறையாக செய்ய முடியவில்லை இப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க போட்டிருக்காங்க. இது எந்த ஸ்டடின்னு பாத்தீங்கன்னா ஆனுவல் ஸ்டேட்டஸ் ஆஃப் எஜுகேஷன் ரிப்போர்ட்டுங்கிறதுல 2024 வைத்து அவங்க கொடுத்திருக்காங்க.
சரி
இதுதான் இந்த இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடலின் லட்சணம்.
இல்லை, நான் கூடுதல் விவரம் தரேன்.
ஒரு காலத்தில்
இல்லை அவர்
நான் வரேன் சார்,
நிச்சயமாகவே
கேட்டார்ல, அதனால
நான் வரேன் சார்,
மாநில அரசின்
எனக்கு தானே சொல்றாரு.
நான் வரேன் சார்.
பாடத்திட்டங்கள் மிக அருமையாக இருந்தது. அந்த மாநில அரசுடைய அரசு பள்ளி பாடத்திட்டங்கள்ல படித்தவன், அதாவது அரசு இது உதவி பெற்ற ஒரு பள்ளியில் படித்த மாணவன் நான் சொல்கிறேன். ஆனா இன்னைக்கு என் பையன், பெரிய பையன் ஜப்பனீஸ் படிக்கிறான், சின்ன பையன் ஸ்பானிஷ் படிக்கிறான்னா என்னுடைய கேள்வி, ஏன் ஒரு ஏழை குழந்தைக்கு, ஒரு கடைக்கோடி மாணவனுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட வேண்டும்ங்கிறது ஒண்ணு.
ஜப்பானீஸ் படிச்சு என்ன பண்ண போறாரு? ஜப்பானுக்கு போக போறாரா?
ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஐயா ஒரு நிமிஷம், ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த
ஏதாவது ஒரு ரேஷனலா
சார் நான் வரேன் சார்,
கடைக்கோடி
பேசுங்க
சார் டைம் இல்லை சார்.
மாணவர்களுக்கு
லெனின் சார்
ரமேஷ், ரேஷனலா
அவங்க பேரண்ட்ஸ்
நான் வந்துடுறேன், நான்
பேசுங்க.
படிக்காததுனால
இது
முடிச்சோன்னு வரேன்.
சொன்னது இல்ல,
தேவையில்லாத விவாதம். உங்க
செகண்ட் ரவுண்ட் முடிச்சோன்னு
இந்த
இஷ்டம் படிக்க
உங்ககிட்ட தான் வரேன்.
கடைக்கோடி மாணவனோட பேரண்ட்ஸ்
வைக்கிறீங்க. அரசு எல்லாத்துக்கும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, பேசிக் நீடு தான்.
சரி, அவர் கேட்கக்கூடியதை உள்வாங்கிட்டு நீங்க பதில் சொல்லுங்க சார்.
படிக்காததுனாலதான் அவங்க ஸ்கூலுக்கே அனுப்புறாங்க. அவங்க திரும்ப பேரண்ட்ஸ் திரும்ப வந்து சொல்லி கொடுத்தாதான் அவங்க அது படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால அவங்க தமிழ்ல தான் படிக்கணும், இல்லைன்னா
இல்லை, ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்.
சார் வரேன் சார், மற்றவங்க
இப்படிதான் படிக்கணும், அவங்க இவ்வளவுதான்
இல்லை.
பேசணும் சார்.
படிக்கணும், இல்லைன்னா அறிவு சுமைன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு அபத்தமான ஒரு வாதமாக இருக்க முடியுங்கிறத மக்களின் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன்.
மூணு கெஸ்ட் வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்ணுங்க சார். சரி சரி, ஓகே.